வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த குறப்பிரசவத்தில் பிறக்கிற குழந்தைங்களுக்கு கண்ணில் என்ன ப்ராப்ளம் வரும். எஸ், கண்ணில் ப்ராப்ளம் வர்றதுக்கான சான்சஸ் அதிகம். குறப்பிரசவத்தில் பிறக்கிற குழந்தைங்க எல்லாருமே கண் செக்கப் அவசியம் பண்ணிக்கணும். இது வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்ட் ரெட்டினா டாக்டர்னால தான் இதை பண்ண முடியும். அண்ட் இதுக்கு ஒரு வருஷத்துக்கு எத்தனை குழந்தைங்க குறப்பிரசவத்தில் பிறக்கிறாங்க இந்தியாவில் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சத்துலேருந்து நாற்பது லட்சம் குழந்தைங்க பிறக்கிறாங்க. அண்ட் இந்த குழந்தைங்க எல்லாமே மோஸ்ட்லி இந்த வில்லேஜஸில் அவங்க வந்து கிராமத்தில் பிறக்கிறவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. அங்கே வந்து டாக்டர்ஸே கிடையாது. ஸோ என்னங்க பண்ணுறது? டாக்டர் இதுக்குன்னு ஸ்பெஷலைஸ்டு கண் டாக்டர் தேவைப்படுறாங்க, ஆர்ஓபி ஸ்பெஷலிஸ்ட் தேவைப்படுறாங்க. இது மொத்தமாக இந்தியாவிலேயே வந்து நூறுலேருந்து நூற்றம்பது பேர் தான் இருக்காங்கன்னா பாருங்களேன். ஸோ இதுக்கு என்ன பண்ணுறது, இதுக்கு தீர்வு என்ன பண்ணுறதுன்னு பா பார்த்தோம். ஒரு ஃபென்டாஸ்டிக் சொல்யூஷன் ஒன்று வந்துடுது. த்ரீ நேத்ரா நியோ அப்படிங்கிற ஒரு ஃபண்டஸ் கேமரா. இந்த கேமரா வச்சு அந்த குழந்தையோட கண்ணை படம் எடுத்து நம்ம இங்கே நம்ம அமுச்சுட்டோம்னா அந்த டாக்டருக்கு டைரெக்டாக நாங்கள் பார்த்துட்டு இன்கேஸ் அந்த குழந்தைக்கு ஏதாவது கண்ணில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா குழந்தைய அப்போ வர சொன்னால் போதும், ஆர் நாங்கள் போய் அங்கே ட்ரீட் பண்ணுறதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஸோ இந்த இந்த இது வந்து கரெக்டாக ஒரு சூட்கேஸ்லேயே அந்த கேமரா கொண்டு போயிடலாம். இது வந்து நம்ம மொத்தமாக இந்த உலகத்திலேயே ரெண்டே ரெண்டு கம்பெனி தான் தயார் பண்ணுறாங்க. ஒன்று அந்த ரெட் கேம்னு ஒன்று, இன்னொன்று இந்த த்ரீ நேத்ரா நியோ. இது வந்து ஒரு அந்த அமெரிக்காவில் தயார் பண்ணுற கேமராவில் ஒரு இருபது பர்சன்ட் தான் அதோட காஸ்ட் வருது. ஸோ இந்த இதனால நிறைய குழந்தைங்களை நம்ம பார்வை இழக்கிற நிலையிலேருந்து நம்ம காப்பாற்ற முடியும். இதை பற்றி உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா எங்கள் காம் கூப்பிடலாம். ஆர் நீங்களும் இதோட சேர்ந்து ட்ராவல் பண்ணலாம். எப்படி நம்ம வந்து இதை நம்ம சொசைட்டியை காப்பாற்றுறது, இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி நம்ம ஊரில் இருந்ததுன்னா நல்லதாக இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இங்கே கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. ஆர் நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சுருந்தீங்கனாலும் அந்த இந்த டிவைஸ் வச்சுருக்கலாம். எங்களோட டைஅப் பண்ணிவிட்டு நம்ம வந்து நிறையா குழந்தைங்களோட பார்வையை காப்பாற்றுறதுக்கான சான்சஸ் இருக்குது. Thank you. நான் டாக்டர் சசி.